அவள். விதியின் கையில் அவள் ஒரு விளையாட்டு பொம்மை. அவள் எதற்காக இவ்வுலகிற்கு வந்தாள்? வலிகளை சுமக்கவா? இல்லை இந்த மோசமான உலகில் போராடவா? இன்று வரை அவளுக்கு தெரியவில்லை. போதும் கடவுளே, அவளை விட்டுவிடு. புன்னகையான முகமும் போலியான சிரிப்பும் சிரித்து யாருக்காக போராடி கொண்டிருக்கிறாள் அவள்? வலிகளை சுமந்து சுமந்து மனம் கல்லாகிவிட்டது. அவள் இவ்வுலகிற்கு வந்தது படைத்தவனின் குற்றமா? இல்லை பெற்றவர்களின் குற்றமா? இன்று வரை அவளால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. யார் அந்த அவள்? படைத்தவனுக்கு அப்படி என்ன கோபம் அவள் மேல்? அவள் கருவாய் இருக்கும்போதே தந்தை தாயை வேண்டாம் என விட்டு பிரிந்தார். காரணம் ஒருவேளை அவளாய் கூட இருக்கலாம் அல்லவா? பாவம், அவளுக்கு என்ன தெரியும்? அவள் ஒருவேளை இவ்வுலகிற்கு வராமல் இருந்திருந்தால் அவள் தந்தை தாயுடன் ஒற்றுமையாய் இருந்திருப்பாரோ என்னவோ? இன்று வரை அவளுக்கு தெரியவில்லை. படைத்தவனுக்கு மட்டுமே தெரியும். அவளுக்கு அப்பா என்ற உறவு தனது வாழ்நாளில் இனிமேல் எப்போதும் இல்லை என்று அவளுக்கு தெரியாமலேயே இவ்வுலகில் காலடி எடுத்து வைக்கிறாள். அவள் கருவிலேயே தந்தை வேண்டாம் என வரமோ சாபமோ வாங்கிய அவள் அடுத்ததாக அவளின் தாயை அழிக்க வந்த யமன் என்று தெரியாமல் கூட அவளின் தாய் புன்னகையோடு அவளை கையில் பெற்றார். யார் அந்த அவள்? விரைவில் காண்போம். அவளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த பக்கத்தை தொடர்வோம். இவை அனைத்தும் அவளுக்காகவே எழுதப்பட்டவை. இறைவன் கையில் அவள் ஒரு விளையாட்டு பொம்மை.